அனைவருக்கும் வணக்கங்க. நான் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவிங்க. இன்றைக்கி ஒரு குட் நியூஸுங்க. நம்ம வீட்டு மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டிருக்குங்க. நேற்று தாங்க ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அந்த மாடு இன்றைக்கி கன்றுக்குட்டி போட்டிருக்குங்க. நல்ல வேளைங்க, ஒரு அரை மணி நேரம் வெளியே போயிட்டு வந்தேன். அப்போது ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்திருந்தேன் அப்படின்னா அது பாட்டில் தன்னால் கன்றுக்குட்டி போட்டிருக்குங்க. அந்த நேரத்துக்கு டைமுக்கு நாங்கள் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கும் இந்த கன்றுக்குட்டிக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது பாருங்கள். கன்று பார்த்திங்கன்னா காரி சட்டை கன்று, மாடு பார்த்திங்கன்னா செவலை மாடாட்டம் இருக்குது. என்ன கன்றுன்னா கெடேரி கன்று போட்டிருக்குங்க. கெடேரி கன்று போட்டிருக்கு. ஒரு மணிக்காட்டம் போட்டுச்சு, நல்லா போட்டுக்கிச்சு. இது என்னென்னா பனிக்குடமே உடையலை. முதல்ல எடுத்ததே பனிக்குடம் உடஞ்சிட்டு அப்புறம் தான் கன்றுக்குட்டி போடும். பனிக்குடமே உடையலை. கன்றுக்குட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் பனிக்குடம் உடஞ்சிச்சு. நல்லபடியாக கன்றுக்குட்டி போட்டுச்சு. இந்த கன்றுக்குட்டி போடும்போது போடும்போது அந்த கன்றுக்குட்டியில் சுழி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அந்த ஒவ்வொரு சுழிக்கும் வந்து ஒவ்வொரு ப ச சாஸ்திரம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னும் நமக்கு தெரியாது. அந்த சுழியெல்லாம் வந்து மாடு வாங்க போகும்போதும் கூட அந்த சுழியெல்லாம் பார்த்து தான் மாடு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுக்கும் அந்த அந்த சுழிக்கும் வந்து ஒத்துக்கிச்சு அப்படின்னா பரவாயில்ல, அது சேரலை அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் அந்த மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. கன்று நல்லா வந்து ஒரு மாதிரி எனக்கு ஹெச்எப் கன்று சைஸில் தெரியுது. உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.